Thaiveedu, Dec 2024. தொடக்ககால மலேசிய சிறுகதைகள். எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. சைபீர் முகமது மலேசியாவின் மூத்த எழுத்தாளர். மலேசிய நவீன தமிழ் இலக்கியத்தை முன்னெடுத்து சென்றவர்களில் மிக முக்கியமானவர். ஆரம்பத்தில் தீவிரமாக இயங்கிய பீர் முகமது குடும்பத்தை பொருளாதார ரீதியாக மேலெடுக்க வேண்டி உழைத்தார். 20 ஆண்டு காலம் குடும்பத்திற்காக உழைத்த பீர் முகமது மற்றபடி 1995 இருந்து இலக்கிய செயற்பாட்டில் தீவிரமாக இறங்கினார். மலேசியாவில் தமிழ் பணி சார்ந்து பல்வேறு முன்னெடுப்புகளை செய்தார். முன்னோடிகளையும் இளைஞர்களையும் இணைத்து செயலாற்றினார். தமிழ் சிறுகதைகளில் மலேசிய தமிழர்களின் வாழ்க்கை பாடுகள் பதிவு பெற்றிருக்கும் விதத்தை தொகுத்து பார்க்கும் பெரும் முயற்சியில் இறங்கி உழைத்து வேரும் வாழ்வும் என்ற தலைப்பில் 3 தொகுப்புகளை 1999, 2001 வாக்கில் கொண்டு வந்தார். அவரோடு மலேசியாவில் 3 நாட்கள் நெருங்கி பழகும் வாய்ப்பு கிட்டியது. அதை தனியே எழுத வேண்டிய ஒன்று. இங்கு முதல் தொகுப்பை மட்டும் கவனப்படுத்துகிறேன். சை பீர் முகமது 1999 தொகுத்த வேரும் வாழ்வும் என்ற முதல் தொகுப்பில் 43 கதைகள் உள்ளன. நூல் மித்ர வெளியீடாக வந்திருக்கிறது. தமிழகத்து வாழ்க்கை பாடுகளையொத்த குடும்ப சிக்கல்களையும் வாழ்க்கை நெருக்கடிகளையும் பண்பாட்டு விழுமியங்களையும் பல கதைகள் பேசுகின்றன. நிகழிடம் மட்டும் இக்கதைகளில் வேறாக இருக்கின்றன. புலம்பெயர்ந்து மலேசியாவில் நிரந்தரமாக வாழ்ந்தாலும் தமிழகத்துடனான தொப்புள் கொடி உறவுகள் 70களுக்கு முன்னான கதைகளில் அறுபடாமல் ஏதேதோ வகையில் பிணைந்திருக்கின்றன. அதே சமயம் 50களிலிருந்து மலேசிய நிலத்து வாழ்க்கை சன்னமாக சில கதைகளில் எதிரொலித்தபடி வந்து 80களுக்கு பின் ஈழத்து இலக்கியம் போல மலேசிய தமிழ் இலக்கியம் அந்த பண்பாட்டின் பின்னலோடு உருவாகத் தொடங்குகின்றன. 90களுக்கு பின்னான மலேசிய தமிழ் சிறுகதைகளில் மலேசிய தனித்துவம் வெளிப்படத் தொடங்குகிறது. வாழ்வதற்கு எளிய கனவுகளை சுமந்தபடி மலேசியா சென்ற தமிழ் இனம் அவமானத்தாலும் அதிகாரத்தாலும் சிக்குண்டு 200 ஆண்டுகள் அடிமைகளாய் வாழ்கின்றனர். இரண்டாம் உலகப் போர் சூழலில் குடும்பங்களை விட்டு பிரிந்து இராணுவத்தினர் சிதைக்கின்றனர். கொடுமையான அனுபவங்களிலிருந்து தமிழ் இனம் மெல்ல மீண்டு வருகிறது. இந்த மலேசிய மக்களிடமிருந்து சிறுகதை போன்ற நவீன இலக்கியம் தோன்றுகிறது. புதிய நாட்டில் புதிய சூழலில் புதிய நெருக்கடியிலிருந்து எழுதப்பட்ட கதைகளில் பல ரொம்ப மேலோட்டமானவைகளாக இருக்கின்றன. இதனை எழுதியவர்கள் வேதனையின் கொடியிலிருந்து வந்தவர்கள் அல்லர். தமிழ் வாத்தியார் வேலை வாங்க பெற்று கேட்டறிந்து எழுதியவர்கள்.
கலை ஆவேசமற்று பெயர் விருப்பத்திற்காக எழுதியவர்கள். பொய்மையை சாடுவதாகவும் நேர்மையை வற்புறுத்துவதுமான எளிய தளங்களில் சாதாரண நடையில் எழுதினர். ஆனால் இவர்களால் தான் மலேசியம் காலூன்றியது என்பதும் உண்மை. சங்கு சண்முகம் எழுதிய இரை தேடும் பறவைகள், இளஞ்செல்வன் எழுதிய சேதாரம் இரண்டு கதைகளிலும் கட்டிய பெண்ணை ஏமாற்றிவிட்டு வேறு வாழ்க்கையை நாட விரும்பிய கணவன்மார்களின் மனமாற்றத்தை சொல்கின்றன. உள்நாட்டிலே புலம்பெயர்ந்து சாயம் ரயில் பாலம் அமைக்க சென்று மரணமடைந்த பெற்றோர்களின் பிள்ளைகள் ஆதரவற்று உருண்டு புரண்டு நிலை கொள்ளும் வாழ்க்கை பின்னணியிலும், தமிழ்நாட்டிலிருந்து வேலை தேடி மலேசியா வந்து தொழில் செய்கிற பின்னணியிலும் இவ்விரு கதைகள் அமைகின்றன. பெரும்பாலான மலேசிய கதைகளின் அமைவு இவ்விதமானவைகளே. திருமணம் செய்த மலேசிய தமிழ் ஏழை பெண்ணை கழற்றிவிட்டு தமிழ்நாட்டில் வளமாக வாழ ஆசைப்படுகிறவன், தமிழ்நாட்டில் மனைவியை ஏமாற்றிவிட்டு மலேசியாவில் பழைய காதலியை சேர்த்து கொள்ள நினைக்கிறவன், இறுதியில் நல்லவர்களாக மனம் மாறுவது கதை. இந்த இரு கதைகளுக்குள் மலேசிய நிகழ்விடம் பேசப்பட்டாலும் வாழ்க்கை கண்ணோட்டம் மரபான விஷயத்தை போற்றுகின்றது. உண்மையின் நேர்முகத்தை பூசி மெழுகும் ஜனரஞ்சக பத்திரிகை கதைகளாகவே இருக்கின்றன. நல்வழிப்படுத்தும் காரியத்தை விட்டு உண்மையின் நேர்முகத்தை மட்டும் சொல்லியிருந்தால் நல்ல கதைகளாக உருவாகியிருக்கும். அதே சமயம் கோவிந்தசாமியின் உடல் மட்டும் நனைகிறது கதை தோட்ட தொழிலாளிகளாக வேலை செய்த தமிழர்களிடையே ஏமாற்றுக்காரன் எப்படி அற்ப புத்தியுடன் பணத்தின் மீது வெறியாக இருக்கிறான் என்பதை அனாதை அப்பாவு கிழவன் இறப்பை மையமாக வைத்து பேசுகிறது. நல்லவனாக உழைக்கிற சாமிக்கண்ணு நல்லடக்க செலவிற்கு வசூலித்த பணத்தில் பாதியை ஒதுக்கி பதுக்குவதை காட்டுகிறது. அப்துல் ரசாக்கினால் அறிமுகப்படுத்தப்பட்ட பச்சை புத்தக திட்டத்தின் கீழ் சிறிய அளவு நிலம் பெற்ற கூலித்தமிழர்கள் 5 ரிங்கிட்டுக்கும் 10 ரிங்கிட்டுக்கும் விற்று குடித்து ஏப்பம் விட்டவர்களையும் அதை பயன்படுத்தி நிலம் சம்பாதித்த காரியவாதிகளையும் இணைத்தே சொல்கிறது. சைபீர் முகம்மதுவின் பாதுகை மலேசியாவிலும் தமிழ் சினிமா மோகம் பிடித்தாட்டுவதை வருத்தத்துடன் சொல்கிறது. பீந்த கேன்வாஸ் ஷூவை மாற்றித்தர உதவாத தகப்பனும் அண்ணனும் எம்ஜிஆர், சிவாஜி, கமல், ரஜினி சினிமா மோகத்திற்கு பணத்தை செலவழிக்கின்றனர். உடல் மட்டும் நனைகிறது, பாதுகை போன்ற கதைகளில் பிழைக்க போன இடத்திலும் மனிதனின் சல்லித்தனம் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது என்பதை காட்டுகிறது. மேற்சொன்ன பத்திரிகை கதைகளையும் யதார்த்த கதைகளையும் தமிழ்நாட்டு எழுத்தாளர்கள் ஏற்கனவே எழுதிவிட்டதாகவே படுகிறது. ப. கு. சண்முகத்தின் ஐந்தடியில் ஓர் உலகம், சி. முத்துசாமியின் இரைகள், ரே. கார்த்திகேசுவின் கொப்பளங்கள், மா. சண்முக சிவாவின் வீடும் விழுதுகளும், இந்த 4 கதைகள் அசலான மலேசிய தமிழ் கதைகள். தமிழ்நாட்டு எழுத்தாளனால் எழுத முடியாத அனுபவங்களை வெளிப்படுத்தும் மலேசிய நிலத்து கதைகள். மகத்தான சிறந்த கதைகள் என்று சொல்ல முடியாவிட்டாலும் நல்ல தரமான சிறுகதைகள் இவை. தமிழ்நாட்டை விட சுகமாக வாழலாம் என்று ஆசைப்பட்டு வந்த தமிழ் குடிகள் மலேசிய காட்டை வளப்படுத்த ஆங்கிலேயர்களால் வதைக்கப்பட்டு சிதைந்து போனவர்கள். இரண்டாம் உலக யுகத்தில் ஜப்பானியர்கள் புகுந்து தமிழர்களை அடிமைகளாக அள்ளி போட்டு சயம் ரயில் பாதை அமைக்க வேலை வாங்குகின்றனர். நோயாலும் பசியாலும் பனிப்பழுவாலும் மடிகின்றனர். மீண்டும் ஆங்கிலேயர் ஆட்சியை பிடிக்க சயாம், அதாவது மரண ரயில் பாதையில் வேலை செய்தவர்களில் செத்தவர்கள் போக மீந்த தமிழர்களை அள்ளி ரப்பர் தோட்ட கூலிகளாக வீசுகின்றனர். சிலர் சாலை அமைக்கும் பணிக்கு தள்ளப்படுகின்றனர். தார்குழியில் விழுந்து சாகின்றனர். பஞ்சை பராதிகளாக மலேசிய மண்ணில் இழுத்தடிக்கப்பட்ட தமிழர்களின் கதையை சொல்கிறது கஞ்சிக்கூலி. முக்கியமான கதைதான். சிறுகதை என்ற வடிவ ரூபத்தில் விரியும் ஒற்றை புள்ளியின் அடர்த்திக்குள் பயணிக்கவில்லை. ஒரு நாவலின் சுருக்கம் போல சொல்லப்பட்டிருக்கிறது. கோபால் பரதம் என்ற சிங்கப்பூர் எழுத்தாளர் எழுதிய ஒரு தீவின் தனிப்பட்ட வரலாறு கதை கட்டுரை என்றே சொல்லலாம். சிங்கப்பூர் உருவான விதம், அதில் தமிழர்களின் நிலை பற்றிய கருத்தாடல் முன்வைக்கப்படுகின்றன. இந்த கதையில் தமிழர்கள் அநீதிகளின் முன் குரல் எழுப்பாமல் அடக்க ஒடுக்கமாக வாழ்ந்ததும் வாழ நேர்ந்ததும் வந்ததை துயரத்துடன் வெளிப்படுத்தும் இறுதி பகுதி மட்டும் படைப்புக்குரிய குணாம்சத்தை கொண்டிருக்கிறது. பிரஜா உரிமை பெறாத, பெறுவதற்கு முயற்சிக்காத, ஏனென்றால் எப்படியும் தமிழ்நாட்டிற்குத்தானே திரும்ப போகிறோம் என்ற கனவும் மெத்தனமும் மூத்த தலைமுறையின் பிள்ளைகள், குறிப்பாக பெண்கள் தோட்ட தொழிலாளியாக நீடிக்கப்பட்ட அல்லல்கள், கண்காணிகளாலும் முதலாளிகளாலும் பட்ட பாலியல் தொந்தரவுகள், காதலை இழந்து கணவனை இழந்து குழந்தை குட்டிகளை வளர்க்க அதிகார சுரண்டலுக்குள் தன்னை இழந்து பசியாற்றும் அவலத்தை, தமிழச்சிகள் வாழ்ந்த வாழ்க்கையை அடர்த்தியான வாழ்க்கை பாடுகளுடன் மலேசிய தோட்ட தொழிலின் உடல் நோவுடன் உருவாகி வந்திருக்கும் சி. முத்துசாமியின் இரைகள் சிறுகதை மிக முக்கியமானது. இக்கதையின் மற்றொரு விளைவாக ப. கு. சண்முகத்தின் ஐந்தடியில் ஓர் உலகம் கதையை சொல்லலாம். மலேசிய தமிழ் சிறுகதையில் ஒரு மைல்கல் இக்கதை. தோட்டத் தொழிலில் சிவப்பு அட்டை அனுமதி காலக்கெடு முடிய பிரஜா உரிமம் பெற முடியாது துரத்தப்பட்டவர்கள், தலைநகர குடிசை ஒழிப்பின் நற்காரியத்தால் குடிசை இழந்தவர்கள், உறவுகளற்ற அனாதைகள் என வாழ வழியற்று துரத்தப்பட்ட தமிழர்கள் கூடி வாழுமிடம் கோலாலம்பூரின் சென்ட்ரல் மார்க்கெட் ஒட்டிய 5 அடி அகலம் கொண்ட தெரு கைவிடப்பட்ட அனாதைகளின் இருட்டு வாழ்க்கையை சொல்கிறது. திருடர்கள், விபச்சாரிகள், விதவைகள், குடிகாரர்கள், சூதாடிகள், குழந்தைகள், அம்மாக்கள், நோயாளிகள் என ஆகிப்போன தமிழர்களின் சங்கம் இத்தெரு.
ஒட்டுத்திண்ணைகளில் முடங்கியபடி இவர்களின் ஆசாபாசங்கள் வெளிப்படுகின்றன. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ்குடி மலேசிய மண்ணில் 1960களில் வாழ நேர்ந்த நேர்த்தி இது. 1969 மே மாதம் மலேசியாவில் இனக்கலவரம் மூண்டு தமிழர் வாழ்வில் சாவின் சூறைக்காற்று வீசுகிறது. இதன் நெடி வெவ்வேறு இடங்களில் புகைகிறது, பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறது. இம்மாதிரி சூழலில் எழுதப்பட்ட கதை வீடும் விழுதும். பெரிய எஸ்டேட்டுகளை மற்றொரு பெரிய பணக்காரனுக்கு விற்கும் போது அந்நிலத்தில் கூலிகளாக நீண்ட காலம் இருந்த தமிழர்கள் துரத்தப்படுகின்றனர். குடிநீர், மின்சாரம் போன்ற அத்தியாவசிய தேவைகளை துண்டிக்கின்றனர். வேறு வழியில்லாமல் நகரங்களுக்கு பொட்டி சட்டிகளுடன் குழந்தைகளை சுமந்து கொண்டு புலம்பெயர்கின்றனர். ஏற்கனவே வெளியுலக தொடர்புகளற்று தோட்ட தொழிலாளர்களாக வாழ்ந்த பெண்கள் முதிர்கன்னிகளாகவே இருக்க நேர்வதும், லாரிகளில் சரக்கேற்ற வரும் நகர ஓட்டுநர்களை நம்பி ஓடி சீரழிவதும் நடக்கிறது. தோட்ட தொழிலாளியாக இருக்க முடியாமல் விதவை செல்லம்மாள் 2 குழந்தைகளுடன் கோலாலம்பூருக்கு செல்கிறாள். அவளின் தோழி கோவிந்தம்மாள் லாரி டிரைவரால் ஏமாற்றப்பட்டு வேசியாக இருக்கிறாள். அந்த செல்லம்மாளுக்கு வாய்க்கால் கரையோரம் ஒரு இருப்பிடத்தை உண்டாக்கி நல்வாழ்க்கை அமைத்து தர முயல்கிறாள். அது ஒரு புறம்போக்கு நிலம் என்று சீனன் இடித்து தள்ளுகிறான். செல்லம்மாள் வேறு வழியில்லாமல் குழந்தைகளை வளர்க்க கோவிந்தம்மாளின் வழியில் செல்ல துணிகிறாள். அரசியல் நெருக்கடியில் விளைந்த சிறந்த கதை இது. இந்த கதைகளை படிக்கும் போது சீன மலாய மக்கள் அதிகாரம் பெற்ற இனங்களாகவும் தமிழ் இனம் அடிமை கூலிகளாக ஒடுக்கப்பட்ட இனமாக வாழ நேர்ந்த அவலத்தை காண முடிகிறது. இது வெள்ளைக்காரன், ஜப்பான்காரன் தொடங்கி சீனக்காரன் வரை ஏறி மிதித்து சீரழித்த வரலாற்று நிகழ்வாகவும் உள்ளமைந்திருக்கிறது. மலேய நாட்டில் வாழ்ந்தாலும் மூத்த தலைமுறையினரிடையே வெளிப்பட்ட பொறுப்பற்ற தன்மையையும் இளந்தலைமுறையினரின் உழைப்பையும் ரே கார்த்திகேசு தமது கதைகளில் கவனப்படுத்துகிறார். 70களில் ஏழை தமிழ் பெண்கள் நகரங்களில் வேலை தேடி செல்ல வேண்டிய சூழலும் குடும்ப நிர்பந்தமும் முடுக்குகிறது. இதனை கொப்பளங்கள் கதை சொல்கிறது. கணவனின் சூதாடித்தனம், சினிமா மோகத்தால் பள்ளி மாணவனின் தலை தூக்கும் திருட்டுத்தனம், அதன் விளைவாக பள்ளியிலும் குடும்பத்திலும் எழும் பூசல், மாணவனுக்கு தரும் சூட்டுக்கோல் சூடு தண்டனை, மாணவனை தகப்பன் வன்கொடுமை செய்ததால் சிறை தண்டனை என சீரழிவதையும் மலேசிய சட்டம் உண்டாக்கிய வாழ்க்கை முறையும் இயைந்து உருவான கதை இது.
காதல் சென்டிமெண்டிலிருந்து விடுபட்டு ஒரு பெண் தன் நிலை உணர்வதும் கல்வியின் முக்கியத்துவத்தை அறிவதும் கட்டாய தேவை என்பதை வெளிப்படையாக முன்வைக்கிறது. புதிய தலைமுறை மலேசிய தமிழனாக காலூன்றும் சூழல் இந்த 70களில் நிகழ்கிறது. ரே கார்த்திகேசுவின் பெரும்பாலான கதைகள் குடும்ப உறவு பிரச்சனைகளை சொன்னாலும் மலேசிய பின்னணி வலுவாக உருவாகி வந்திருக்கிறது. மலேசிய நாட்டின் அரசியல் பண்பாட்டு உறவுகளினூடே தமிழர் தமிழர் குடும்பம் என்ன விதமாய் பொருந்தி இயங்குகிறது என்பதே இவரின் கதைகளின் அடிப்படை. மாணிக்கம் காணாமல் போனான் கதை கூட தகப்பனின் பொறுப்பற்ற தன்மையால் பிள்ளைகளிடம் ஏற்படும் சிக்கலை சொல்கிறது. அண்ணன் வீட்டில் தங்கி படிக்கும் தம்பி குறைவான மதிப்பெண் பெறுகிறான். கிட்டத்தட்ட தோல்வி. மேல் படிப்பிற்கு இடம் கிடைக்காது. காணாமல் போன தம்பியை திகில் எண்ணங்களுடன் தேடுவதுதான் கதை. அப்பா மூத்த மகன் வீட்டிற்கு வந்து திட்டுகிறார். சுற்றியிருக்கும் சீனர்களும் மலேயர்களும் வந்து வேடிக்கை பார்க்கின்றனர். மலேய நாட்டில் மூத்த தலைமுறையினர் நடந்து கொண்ட அற்பத்தனங்களை சுட்டுகிறது. கார்த்திகேசு சமீபத்தில் எழுதிய ஒரு சுமாரான கணவன் தமிழ்நாட்டவரின் மனதில் சொர்க்க பூமியாக தோன்றும் மலேசியாவை நொறுக்கி தமிழ்நாட்டை போல அதுவும் அல்லல்களுடன் மனிதர்கள் வாழும் இடம்தான் என்கிற யதார்த்தம் தரை உராய காட்டுகிறது. தரமான கதை. கோலாலம்பூரில் அருகில் ஸ்தாபாக் பக்கத்தில் விசாலமான இடத்தில் வாழ்ந்த பெண் பினாங்கு நகரில் வேன் ஓட்டுகிறவனுக்கு வாழ்க்கப்பட்டு வருவது கதை. பழைய அடுக்குமாடி குடியிருப்பில் லிப்ட் வேலை செய்யாத, சுத்தமற்ற, சீனர்கள் ஆதிக்கமும் அதிகாரமும் உள்ள, திருடர்கள் சகஜமாக இருக்கிற, குப்பை கூழங்கள் அம்பாரமாக கிடக்கிற, மூத்திரவாடை மூக்கை துளைக்கிற, நூலாம்படையும் தூசியும் நிறைந்த பல்வேறு சிக்கல்கள் சூழ்ந்த 10வது மாடியில் கணவனோடு குடிநடத்த வருகிறாள். விசாலமான சூழலிலிருந்து படுமோசமான ஒரு நகர சூழலை கண்டதும் கணவன் மீது ஏமாற்றம் ஏற்படுகிறது. மூட்டை முடிச்சுகளை வீட்டில் போட்டுவிட்டு கம்பெனிக்கு உடனடியாக வண்டியோட்ட ஓட வேண்டிய சூழல். அச்சூழலிலும் மனைவியின் பசியை நினைவில் வைத்து உணவிற்கு ஏற்பாடு செய்துவிட்டு வேலைக்கு ஓடும் ஓட்டம் அவளுடைய வாழ்க்கையில் அர்த்தமுள்ளதாக மாற்றுகிறது. ஏமாற்றம் மறைந்து அன்பு மலர்கிறது. மலேசிய புற உலக பின்னணி வலுவாக உருவாகி வந்த கதை இது. தற்போது எழுதும் இளம் தலைமுறை மலேசிய எழுத்தாளர்களில் ஏ. தேவராஜன், இந்திரஜித் இருவரையும் குறிப்பிட்டு சொல்லலாம். நான் பார்த்த கடவுள் செத்து போய்விட்டார், உள்ளோசை கேட்காத பேரழுகை என்கிற தேவராஜனின் கதைகளில் இன்றைய வேறுபட்ட இரண்டு மனப்போக்குகளை காட்டுகிறார்.
கைவிடப்பட்ட நோயுற்ற நாய் பூனைகளை பராமரிக்கிற ஒருவனின் கதை நான் பார்த்த கடவுள் செத்து போய்விட்டார். இக்கதையில் வருபவனின் முப்பாட்டன் சயாம் மரண ரயில் வேலையில் மாண்டவர். தோட்ட தொழிலாளியாக இவன் அம்மா வளர்க்கிறாள். பல்வேறு சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு ஜெயிலுக்கு செல்கிறான். பின் கேங்கில் சேர்ந்து ஒதுங்குகிறான். சிங்கப்பூரில் வேலைக்கு செல்கிறான். திருமணம் செய்தவள் இவனை விட்டு வேறொருவனுடன் ஓடுகிறாள். விசா இல்லாததால் திரும்ப மலேசிய தோட்ட தொழிலில் ஈடுபடுகிறான். பழைய அத்தனை தீய செயல்களில் இருந்தும் மனதார விலகி கனிவு மிக்க மனிதனாக வாழ தலைப்படுகிறான். மகத்தான மனிதனாக மாறிய அவனை அவன் செழிக்க செய்த தோட்டத்தை விட்டு துரத்தி அடிக்கிறான் கங்காணி. கீழ்மையிலிருந்து மெல்ல மெல்ல மீண்டு மகத்தான மனிதனாக ஒருவன் மாறினாலும் பொருள் மோகம் உள்ள உலகில் அதற்கு மதிப்பில்லாமல் போய்விடுகிற துக்கத்தை முன்வைக்கிறது. உள்ளோசை கேட்காத பேரழுகை பாலியல் பிறழ்வுகள் நடக்கும் காலச்சூழலை சொல்கிறது. தாயின் இரண்டாவது கணவன் அவளுடைய பள்ளி செல்லும் மூத்த மகளோடு சந்தர்ப்ப சூழலை பயன்படுத்தி பாலியல் உறவு கொள்கிறான். பள்ளியிலும் வீட்டிலும் பாலியல் தொடர்பான காட்சிகள் அவனை வந்து தாக்குகின்றன. உடன் படிக்கும் மாணவர்கள் கைபேசிகளிலும் பேச்சு பாவனைகளிலும் அதையே காட்டுகின்றனர். வேலை இழந்து வீட்டில் இருக்கும் அம்மாவின் கணவன் தொலைக்காட்சியில் பாலியல் படத்தை பார்ப்பதை இவள் பார்க்கிறாள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவளை வீழ்த்துகிறான். சிக்கல் பெரிதாக அவள் பள்ளியை விட்டு வேறு இடத்திற்கு செல்ல தாய் ஏற்பாடு செய்கிறாள். இன்றைய நவீன கருவிகள் மதிப்பீடுகளை மாண்புகளை நொறுக்கி தூள் தூளாக்கும் காலச்சிக்கலை சொல்கிறது. இந்த கதை மலேசியாவில் நடந்தாலும் தமிழ்நாட்டின் இன்றைய நிலையும் அதுதான். உலகம் முழுவதும் உள்ள நெருக்கடியும் இதுதான். இந்திரஜித்தின் வீட்டிற்கு வந்தார் கதை கங்காணியாக இருந்த அப்பா ஜப்பான்காரனுக்கு கையாளாக இருந்து சயாம் மரண ரயில் அமைப்பதற்கு தோட்ட தொழிலாளியாக இருந்தவனை ஏமாற்றி அடிமையாக அனுப்புகிறார். அந்த ரயில் பாதை அமைத்ததில் உயிர் பிழைத்தவன் கிழவனாக அதே ஊருக்கு வருகிறான். கதை சொல்லியின் அப்பாவை சந்திக்கிறான். பழி வாங்கவோ வருத்தமோ துளியும் இல்லாமல் அப்பாவை சந்தித்துவிட்டு இரவு சாப்பாடும் உண்டுவிட்டு குழந்தைகளோடு விளையாடிய பின் பழைய தோட்டத்திற்கு செல்கிறான். ஒரு துரோகியை மன்னித்து எந்த களங்கமும் இல்லாமல் அது காலத்தின் நிர்பந்தமாக தெளிவு பெற்று வருகிற கிழவன் அசாத்தியமான மனிதத்தன்மையை வெளிப்படுத்துகிறான். இப்படியாக இன்றைய மலேசிய கதைகளில் ஆழமும் செறிவும் தனித்தன்மையும் கொண்ட கதைகள் வருகின்றன. முந்தைய சிறுகதை ஆசிரியர்களிடம் தனித்துவமான கலை நுட்பங்கள் கூடி வரவில்லை. கருத்து சொல்லும் கதைகளாக இருந்தன. இளந்தலைமுறை எழுத்தாளர்கள் சிலரிடம் படைப்பு கலையின் நுட்பங்களும் புதிய உத்திகளும் பொருந்தக்கூடி வருகின்றன. நன்றி.